வணக்கங்க. கொடி தம்பட்டையில் இது ஒரு வகையான தம்பட்டை. அது சமயபுரம் நடைப்பயணம் போனப்போ ஆத்தோரத்தில் இருந்தது. பாதி பச்சையாக இருக்கும் போதே எடுத்துகிட்டு வந்து போட்டது. காய் விதை அதுலேயே முளைச்சிக்கிச்சு. அத்தி மரத்தில் ஏற்றி விடுவோம். தெரியுதுங்களா? எல்லாம் அத்தியில் ஏறிக்கிச்சு அத்தி மரத்தில். சரி, உணவுக்கு பறிக்கலான்னு. இங்க பாருங்க, கொடி ஓடுது பாருங்க. அது மேலே ஏறி பறிச்சிடலாம் அப்படின்னு. பாருங்க, உச்சி கிட்டத்தட்ட ஒரு 15 அடிக்கு மேலே ஏறிக்கிச்சு இந்த கொடி. அத்தியில் ஏற்றி விடுவோம். தெரியுதுங்களா? பாருங்க பிஞ்சு. மரம் ஃபுல்லாகவே சூழ்ந்துருச்சு. கீழே போட்டுருவோம். தெரியுதுங்களா பிஞ்சு? பாருங்க, இங்கே பிஞ்சு. மரம் உச்சி வரையும் போயிடுச்சு. நான் பாருங்க, இங்கே ரெண்டு காய். விழுந்துருச்சு. இப்போ தான் முதல் காய்ப்பு பறிக்கிறேன். சரி, இலை தலையில் எங்கே இருக்குன்னே தெரியல, அவ்வளோவுக்கு இருக்குது. எனக்கு ஒரு குழம்புக்கு வறுவலுக்கு பறிச்சிடலாம். தெரியுதான்னு தெரியல, இருங்க காட்டுறேன். அங்கே இருக்கு பாருங்க, சாப்பிட்லாம். பூ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பறிச்சாச்சுங்க. மொதல் காய்ப்பில்லை, இப்போ தான் அப்படின்னு ஒன்று ரெண்டு விட்டுட்டேன், தெரியல. அங்கே தெரியுதுங்களா? தெரியணும்னு நினைக்கிறேன். தெரியுது பாருங்க.